ஜெர்மனியை அதிர வைத்த எலி விமான நிலையம் ஹோட்டல்களுக்கு ஏற்பட்ட நிலை. ஜெர்மனியில் உள்ள மிகப்பெரிய விமான நிலையம் மற்றும் அருகிலுள்ள இரண்டு ஹோட்டல்கள் இந்த வாரம் மிகப்பெரிய மின்சார தடையை எதிர்கொண்டுள்ளது. பசியுடன் இருந்த எலி ஒன்று ஒரு முக்கியமான கேபிளை கடித்து மென்றதால் மின்சாரம் இல்லாமல் போனதாக தெரிய வந்துள்ளது. இதன் விளைவாக ஏற்பட்ட மின்தடை காரணமாக நூற்றுக்கணக்கான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன மற்றும் சமீபத்தில் வந்த பயணிகளுக்கு தங்கள் பொதிகளை எடுக்க முடியவில்லை. இரவு பதினோரு மணிக்கு மின்சாரம் துண்டிக்கப்பட்டதை அடுத்து இரவு நேரத்தில் விமான நிலையத்தை எரிய வைக்க அவசர ஜெனரேட்டர்கள் இயக்கப்பட்டுள்ளன. காரணத்தை ஆராய்ந்த அவசரகால சேவைகள் பிரச்சினை நடந்த இடத்தை கண்டுபிடித்தன. அங்கு எலியின் உடல் ஒரு மின்மாற்றி நிலைய கம்பிக்கருகில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த தவறு இரவு பதினோரு மணிக்கு நிகழ்ந்தது. எலி கேபிளை பகலில் கடித்திருந்தால் விமானங்களின் ரத்து மற்றும் இடையூறுகள் கடுமையாக இருந்திருக்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். ஆயினும் கூட எலியால் சுமார் ஆயிரம் சூட்கேஸ்கள் வெளியே எடுக்க முடியாத நிலைக்கு உள்ளாகியுள்ளது. விமான நிறுவனங்கள் இப்போது மீதமுள்ள பைகளை பயணிகளுக்கு வழங்கி வருவதாக குறிப்பிடப்படுகிறது. பிராங்க்ஃபர்ட் விமான நிலையத்தில் இந்த சம்பவம் முதன்முறையாக இல்லை. எலிகளால் நிலையான பிரச்சினை உள்ளது மற்றும் டெர்மினல்கள் முழுவதும் ஐயாயிரம் பொறிகளை அமைக்கப்பட்டுள்ளது.